Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஆகாய் தீர்க்க தரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்துக்கொண்டு உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நம் ஆண்டவர் யாரு? அவர் சேனைகளின் கர்த்தர். அவர் சேனைகளின் கர்த்தர் யாரோடு பேசுகிறார்? யூதாவின் தலைவனாகிய செருபாபேலோடு பேசுகிறார். யூதாவின் தலைவனாகிய செருபாபேலோடு கர்த்தர் பேசுகிறார். நம் ஆண்டவர் சேனைகளின் கர்த்தர் செருபாபேலோடு பேசுகிறார். என்ன? அந்த சேனைகளின் கர்த்தர் சர்வ வல்லமுள்ள கர்த்தர். கர்த்தருடைய வல்லமையும் அந்த சேனைகளின் கர்த்தர் என்ற பெயருக்கு அர்த்தம் அவர் சர்வ வல்லமுள்ள கர்த்தர். அவர் வல்லமையும் அதிகாரையும் உடைய கர்த்தர். அவர் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலே, யூதர்களின் தலைவனே, என் ஊழியக்காரனே, என் வேலைக்காரனே, அவருடைய திட்டங்களை நிறைவேற்ற நியமிக்கப்பட்டவராக தெரிந்து கொண்டார். ஆண்டவர் கரத்துல செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல தேவன் எப்படி வைப்பாரா? முத்திர மோதிரமாக வைப்பார். இந்த கால வேளையில தேவன் அந்த இரவு ஜெபிச்சப்போ இந்த வார்த்தை கர்த்தர் உள்ளுக்குள்ள கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வார்த்தை, அந்த இரவிலிருந்து காலை வரைக்கும் கர்த்தருடைய வார்த்தை ஓடிக்கொண்டிருக்கு. நீங்க அற்பமாய் சொற்பமாய் எண்ணப்படலாம். ஜாதிகள் முன்பாக, ஜனங்கள் முன்பாக, அதிகாரிகள் முன்பாக, அதிகாரங்களுக்கு முன்பாக, எஜமான்களுக்கு முன்பாக அப்படி இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இன்றைக்கு உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவ ஜனமே, அந்த முத்திர மோதிரம் யார் கரத்துல இருக்கிற முத்திர மோதிரம்? அது ராஜாவுடைய கரத்துல இருக்கிற முத்திர மோதிரம். ஆனா இங்க கர்த்தர் எப்படி சொல்றாரு? என் கரத்துல இருக்கிற முத்திர மோதிரமாய் உன்னை வைப்பேன். உன்னதமான தேவனுடைய கரத்துல இருக்கிற முத்திர மோதிரமாக செருபாபேலை வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, உங்களை தேவன் கரத்துல இருக்கிற முத்திர மோதிரமாய் கர்த்தர் உங்களை வைப்பாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா சட்ட திட்டங்களை நிறைவேற்றுகிற ஒரு முத்திர மோதிரம். ஹல்லேலூயா. தேவ திட்டங்களை நிறைவேற்றுகிற முத்திர மோதிரம் நீங்களும் நானும் தான். அன்பு தேவ ஜனமே, முத்திர மோதிரமாய் கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டார். தேவ தரிசனத்தை, தேவ திட்டத்தை, தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றும்படி நியமிக்கப்பட்டவர்கள் நீங்களும் நானும் தாங்க. ஹல்லேலூயா. உங்களை தான் தம் கரத்தில் இருக்கிற முத்திர மோதிரமா தேவன் தெரிந்து கொண்டார். அவர் கரத்தில் இருக்கிற முத்திர மோதிரம் நீங்களும் நானும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த முத்திர மோதிரம் பார்வோன் கரத்துல இருந்த அந்த முத்திர மோதிரம் யோசேப்பு கரத்துக்கு வந்தது. எகிப்து தேசத்துக்கு அவர் அதிகாரியாய் மாறினார். பார்வோன் கரத்துல இருந்த அந்த முத்திர மோதிரம் யோசேப்பின் கரத்துக்கு வந்தது. எகிப்து தேசத்துக்கு அவர் அதிகாரியாய் மாறினார். எதனால? விசேஷித்த ஆவியும் ஞானமும் உடைய இவனைப் போல ஒருவனையும் காணேன் என்று பார்வோனுடைய கண்கள் கண்டது. இன்றைக்கு தேவனுடைய கண்கள் நம்மளை கண்டதுனால தான் இன்றைக்கு நீங்களும் நானும் அப்படியாப்பட்ட அதிகாரத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். அவருடைய ஊழியக்காரனாய், அவருடைய வேலைக்காரனாய் நீங்களும் நானும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். அன்பு தேவஜனமே, பார்வோனுடைய கண்கள் யோசேப்பை கண்டது. இந்த காரியங்களெல்லாம் விளக்கி சொல்ல விசேஷித்த ஆவி உடைய உம்மையை போல ஒருவனும் இல்லை. இன்றைக்கு நம்மளை போல ஒருவனும் இல்லை. கர்த்தருடைய கண்கள் கண்டது. ஆனால் இன்றைக்கு உங்கள் அதிகாரங்களுக்கு தெரியாது, அதிகாரிகளுக்கு தெரியாது உங்களை பற்றி. நீங்கள் அவருடைய பார்வையில் எவ்வளோ விசேஷித்தவர்கள் பாருங்க. உங்களை செலக்ட் பண்ணியிருக்கார் பாருங்க, என்ன சூஸ் பண்ணியிருக்கார், என்ன செலக்ட் பண்ணியிருக்கார், என்ன தேர்ந்தெடுத்திருக்கிறார், என்ன தெரிந்து கொண்டிருக்க, என்ன அழைத்திருக்கிறார். நீங்களே நானும் முத்திர மோதிரங்க. உங்களால் சொல்ல முடியுமா? அவர் கரத்தில் இருக்கிறோங்க. அவர் கரத்தில் அவர் திட்டங்களை சித்தங்களை நிறைவேற்றும்படி பயன்படுத்தப்படுகிற பாத்திரம் நீங்களும் நானும் தான். அவர் கரத்தால் பயன்படுகிற பாத்திரம் நீங்கள் தான். அவர் உங்களை கொண்டு எங்கே கொண்டு என்ன செய்யணும்னு நினைக்கிறார் அதை நிச்சயம் செய்வார். ஹல்லேலூயா. அதற்கு நம்ம செய்ய வேண்டிய காரியம், அவர் கரத்தில் தன்னை ஒப்பு கொடுக்கும்போது, அவர் ஒப்பு கொடுக்கும்போது உன்னை அதுக்காக தான் தெரிந்து கொண்டேன் செருபாபேலே, உன்னை அதுக்காக தான் தெரிந்து கொண்டேன், முத்திர மோதிரமாக வைக்கும்படி தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். செயல்பட முடியுமா? கர்த்தர் கரத்தில் வருவீங்கன்னா அதற்காக தான் கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். ஏன் ஆண்டவரே என்னை தெரிஞ்சு கொண்டீங்க? இந்த பாடுகள் என்னத்துக்கு, என்ன வேதனைகள் என்னத்துக்கு, இந்த கலக்கம் என்னத்துக்கு? யோசேப்பின் பாடுகள் 13 ஆண்டுகள், இந்த பாடுகள் என்னத்துக்கு, இந்த வேதனை என்னத்துக்கு, இந்த கலக்கம் என்னத்துக்குன்னு அநேக நேரம் நம்ம சொல்லிடுறோம். வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேக சொல்லப்படாத தாவீதை குறித்து காரியங்கள் இருக்கு. 27 ஆண்டுகள் அந்த பாடுகள் வேதனைகள் என்னத்துக்கு? எருசலேம் மேலும் யூதா மேலும் ராஜாவாய் உயர்த்தும்படி, இஸ்ரவேல் மேலும் யூதாவுக்கு ராஜாவா உயர்த்தும்படி தேவன் தாவீதை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதுக்கு பாடுகள்? சில நேரம் நம்ம பொறுமையா இருக்கணும். கர்த்தர் கரத்துல இருக்கிறோம். நான் கர்த்தர் கரத்துல இருக்கிறேன். அவர் என்ன அவருடைய திட்டத்துக்கும் சித்தத்துக்கும் நியமிக்கப்பட்டவள் நான், நியமிக்கப்பட்டவர் நான். ஒப்பு கொடுக்கணும். என்ன அதுக்காக தான் தெரிந்து கொண்டார். என்னை அவர் முத்திர மோதிரமாய் பயன்படுத்துவார். என்னை முத்திர மோதிரமாய் பயன்படுத்துவார். தேவனுடைய திட்டம் என்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும்படி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செருபாபேல தன் திட்டங்களை நிறைவேற்ற நியமிக்கப்பட்டவராக இருந்தார். அது மட்டும் இல்லை, சிறை இருப்பிலிருந்து வந்த யூதர்களுக்கு கர்த்தர் ஒரு புதிய தொடக்கத்தை, சிறை இருப்பிலிருந்து வந்த தம்முடைய ஜனங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை தேவன் வைத்திருந்தார். அந்த தொடக்கத்தை செருபாபேலை கொண்டு நிறைவேற்றும்படி தேவன் அவர் அழைக்கிறார். அதுக்காகவே உன்னை நான் தெரிந்து அந்நாளில் உன்னை அதுக்காகவே உன்னை சேர்த்து கொண்டே உன்னை முத்திர மோதிரமா வைக்கும்படி. ஹல்லேலூயா. முத்திர மோதிரம் என்பது அதிகார மதிப்பு.
வேதம் சொல்லப்பட்டிருக்கு, ஆளுமை உண்டாகும். ஆளுமை, எல்லாவற்றும் மேல ஒரு ஆளுமை, எல்லாவற்றும் மேல ஒரு அதிகாரம். அந்த முத்திர மோதிரத்தை அச்சிடும் போது என்ன அச்சு, என்ன காரியங்கள் எழுதி இந்த முத்திர மோதிரத்தை சீல் பண்ணிட்டாங்களோ அந்த சட்டத்திட்டங்கள் தேசத்துல நிறைவேறும். ஹல்லேலூயா. தேவன் தம்முடைய தீர்மானங்களை செருபாபேல் மேலும் கர்த்தர் நிறைவேற்ற சித்தமானார். அவரை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய சித்தமானார். ஹல்லேலூயா. நான் உன்னை தெரிந்து கொண்டேன். தனிப்பட்ட முறையில் தேவன் அவரை தேர்ந்தெடுத்து அவர் மீது விசேஷித்த அன்பும் அக்கறையும் வைத்திருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் முத்திர மோதிரமாய் அவர் கரத்தில் இருக்கிற முத்திர மோதிரமாய் இருக்கும்படி தேவன் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கார். அன்பு தேவ ஜனமே, நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, என்னை கொண்டு நீர் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீரன், என்னை கொண்டு என்ன சித்தமாக இருக்கிறீர் ஆண்டவரே செய்ய என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, என்னை அர்ப்பணிக்கிறேன்ப்பா. அப்பா நீங்கள் படைகளின் ஆண்டவர், அப்பா நீ சேனைகளின் கர்த்தர் ஆண்டவர். வேதம் சொல்லுது அவர் சேனைகளின் கர்த்தர். இந்த இடத்துல பார்த்தோன்னா ரெண்டு இடத்துல அவர் சேனைகளின் கர்த்தர். செருபாபேல கர்த்தருடைய கண்கள் கண்டது போல இந்த நாள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தெய்வ ஜனமே, அந்த ஆண்டவருடைய கண்கள், அந்த சேனைகளின் தேவனுடைய கண்கள் உங்களை காணுகிற கண்கள், அவர் கரத்தில் இருக்கிற முத்திர மோதிரமாய் இந்த எஸ்தர் புத்தகத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, ராஜா ஆகாஷ்வேரா ராஜாவுடைய கரத்திலிருந்த முத்திர மோதிரம் ஆமான் கரத்துக்கு வந்த போது அது வேறு விதமாக யூத ஜனங்களுக்கு விரோதமாய் பயன்படுத்தப்பட்டது. சட்ட திட்டங்களை நிறைவேற்றும்படி யூதர்களுக்கு விரோதமாய் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இந்த காரியங்களை அறிந்த யூத ஜனமா, யூத குலமான எஸ்தரும் மொர்தெகாயும் இந்த காரியங்களுக்காக எழும்பி நின்று உபவாசித்து இந்த காரியங்களை ராஜாவுக்கு அறிவித்து வரும்போது யூத குலம் காக்கப்பட்டது, யூத குலம் காக்கப்பட்டது. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் யூதர்களுடைய காரியங்கள் என்னவா இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒருவித சிதறுண்டு ஆமா நேர்த்தியா காரியத்தை நகர்த்தலாம்னு நினைச்சாரு. ராஜாவோட முத்திர மோதத்தை வச்சு, அந்த ராஜாவோட மறுபடியும் அந்த முத்திர மோதத்தை வச்சு காரியத்தை மாறுதலா முடிவு பண்ணினாங்க. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தையின்படி ஆண்டவரே, உங்க கரத்துல இருக்கிற முத்திர மோதிரம் எப்படி செருபாபேலை நீங்க முத்திர மோதிரமா தெரிந்து கொண்டு தேவ திட்டத்துக்கென்று தேவனுடைய சித்தத்துக்கென்று அவரை நியமித்திருக்கிறீரோ, இன்றைக்கு உங்க கரத்தில் கீழே வருகிற ஆண்டவர் என்ன முத்திர மோதிரமா நீர் எடுத்து பயன்படுத்துங்க. அதற்காகவே என்னை தெரிந்து கொண்டு, அதற்காகவே என்னை சேர்த்து கொண்டு, அதற்காகவே என்னை தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே. அந்த ஆண்டவரே அதிகாரத்துக்கு என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே அந்த திட்டத்துக்கு என்னை அர்ப்பணிக்கிற, அந்த சித்தத்துக்கு என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, உம்முடைய திட்டங்களை செய்ய என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லுங்க. ஒப்பு கொடுங்க. செருபாபேலை கொண்டு யூத தலைவனா, யூதர்களின் தலைவனா கர்த்தர் வல்ல பெரிய காரியங்களை செய்தது போல இன்றைக்கு உங்களை கொண்டு தேவன் வல்ல பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருக்கிற இடத்துல கடந்ததை நினைச்சு கலங்கி நிற்கிற அன்பு தேவஜனமே, நீர் அவருக்காய் எழும்புகின்ற பாத்திரம், நீர் அவருக்காய் எழும்புகின்ற பாத்திரம். என்ன நடக்குதோ நடக்கட்டும் என்பதை மொர்தெகாயும் எஸ்தரும் அமைதியாக இருந்திருப்பார்கள். ஆனால் யூத குலத்துக்கு எங்கேருந்து ரட்சிப்பு வந்திருக்கும்?
தன்னுடைய குலம் காக்கும்படி மொர்தெகாய் எழும்பி நின்று காரியங்கள் மாறுதலாய் முடியும் வரையும் அவர் பொறுமையா இருக்கல, பொறுமையா இருக்கலாம். அந்த ராஜாவிடமே மீண்டும் அந்த காரியங்களை கொண்டு போய் நடந்த காரியங்கள் எல்லாவற்றையும் சொன்னது போல மறுபடியும் தேவன் காரியங்களை, ராஜா காரியங்களை மாற்றினார். காரியம் யூத ஜனங்களுக்கு மாறுதலாய் முடிந்தது போல நீங்களும் நானும் எழும்பினா தேசத்தின் காரியம் மாறுதலாய் முடியும். ஹalleluya, ஹalleluya. தேசத்துல ஒரு மாற்றங்களை தேவன் கட்டளையிடுவார். தேவன் தம்முடைய திட்டத்தை உங்களை கொண்டு என்னை கொண்டு நிறைவேற்ற வல்லமுள்ளவராக இருக்கார். உங்களை எங்களையும் அர்ப்பணித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி, அன்பின் ஆவியானவரே, எஸ் லார்ட் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்குற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஆண்டவரே அந்த முத்திர மோதிரத்தை ஆண்டவரே முத்திர மோதிரமாய் வைப்பேன்னு சொன்னீங்களப்பா. உம்முடைய நிறைவான ஆளுமை வரட்டும்ப்பா. நிறைவான ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. நீர் ஆளுகை செய்யும் ஐயா. அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இப்படி ஆளுகை வரட்டும் ராஜாவே. ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ராஜாவே, நன்றி ராஜாவே. எகிப்து தேசத்துக்கு முழுமைக்கும் ஆண்டவரே முத்திர மோதிரமாய் ஆண்டவரே அவர் சொல்ல ஆக அவர் கட்டளையிட நிற்கும் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே யோசேப்பு என்ன காரியமெல்லாம் செய்தாரோ அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினது போல அவர் ஒரு முத்திர மோதிரமா தேவன் பயன்படுத்தின விசேஷித்த ஆவி உடையவனாய் அவரை கொண்டு வல்ல பெரிய காரியங்களை எகிப்து தேசத்துல செய்தீங்கள் ஆண்டவரே. அப்பா, இன்னைக்கு ராஜாவின் முத்திரை போடப்பட்ட போதும் ஆண்டவரே யூதருக்கு விரோதமாய் அநேக காரியங்கள் எழும்பின போதும் ஆண்டவரே மௌனமாயில்லாதபடிக்கு எஸ்தரும் ஆண்டவரே மொர்தெகாயும் செயல்பட்டு ஆண்டவரே யூத குலம் அழிக்காதபடிக்கு அந்த காரியங்களை ராஜாவிடம் கொண்டு வந்து மறுபடியும் ஆண்டவர் இந்த காரியத்தை ஆண்டவரே ராஜா மாறுதலாய் முடிய பண்ணினது போல யூத குலம் ஆண்டவரே காக்கப்பட்டது போல இன்றைக்கும் என் தேசம் என் தேச ஜனங்கள் காக்கப்படும்படி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வ திட்டம் நிறைவேற, சித்த நிறைவேற எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம் கரத்தில் இருக்கிற முத்திர மோதிரமாய் நீர் எங்களை பயன்படுத்தும். அதற்காக எங்களை அழைத்திருக்கிற, தெரிந்து கொண்டிருக்கிற, சேர்த்து கொண்டிருக்கிற அதற்காக ஸ்தோத்திரம். இப்படி நல்ல நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் உங்களை கொண்டு செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். அன்பு தேவ ஜனமே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் உங்களை வணைஞ்சிருக்கிறார். எப்படி பாடுகள் ஊடாய் வேதனைகள் ஊடாய் நீங்கள் கடந்து சென்றீங்களோ உங்களை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கார். இந்த நாளும் செருபாபேலை ஒருவனை தெரிஞ்சு கொண்டது போல கர்த்தர் உங்களை தெரிஞ்சு கொண்டார். நீங்கள் விசேஷித்த பாத்திரம் கர்த்தர் கரத்தில் வந்துருங்க. எத்தனை காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவர் இருக்கிற வண்ணமா என்னை ஏற்றுக்கொள்கிற தகப்பன் நீங்கள் தான் என்று ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிற காரியம் பயங்கரமாக இருக்கும். God bless you. Have a blessed day.